இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
ilayarajaவின் மகள் பவதாரணி உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். இசையமைப்பாளர் ilayarajaவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி உடல் நலக்குறைவு காரணமாக இன்று காலமானார். அவர் புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். அவர் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சமீபத்தில் இலங்கை சென்றுள்ளார். அங்கு ஆயுர்வேத சிகிச்சை பலன் அளிக்காத நிலையில் இலங்கையில் காலமானார். 5 மாதங்களாக உடல்நல பிரச்சனையில் இருந்தவர் இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டார். இந்நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி மாலை 5:20 மணிக்கு மரணமடைந்தார். நாளை மாலை அவரது உடல் சென்னை கொண்டு வரப்பட உள்ளது. பவதாரணிக்கு தற்பொழுது 47 வயதாகிறது. சுமார் 30க்கும் மேற்பட்ட படங்களில் பல பாடல்களை பாடி பிரபலமானவர். இவரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. பவதாரணி திரைப்பட பின்னணி பாடகி, இசையமைப்பாளர் ilayarajaவின் மகள். கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜாவின் சகோதரி. இவர் அதிகளவில் தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் இசையமைத்த படங்களில் மட்டுமே பாடியுள்ளார். ஆனால் இவரது குரல் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். இவர் ilayaraja இசையில் பாரதி படத்தில் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்கு இவருக்கு சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய விருது கிடைத்தது. ராசையா படத்தில் இவர் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட்டானதை அடுத்து இவர் தொடர்ந்து தனது தந்தை மற்றும் சகோதரர்களின் இசையமைப்பில் பல பாடல்களை பாடியுள்ளார். தேவா, சிற்பி ஆகியோருக்கும் பாடல்களை பாடியுள்ளார். இவர் நடிகை ரேவதி இயக்கிய மித்ரா my friend என்ற படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். பின்னர் இவர் தெலுங்கு பட உலகில் நுழைந்தார். இவர் ரேவதி இயக்கிய ஃபிர் மிலங்கி படத்திற்கும் இசையமைத்துள்ளார். இவர் வெள்ளச்சி என்ற கிராமப்புற இசைக்கு நல்ல பெயர் வாங்கினார். இவர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் ஒரு விளம்பர நிறுவன நிர்வாகி. இவர் சென்னை ரோசரி மெட்ரிக் பள்ளியில் படித்தவர். அழகி படத்தில் இவர் பாடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் படு ஹிட்டான பாடல். மேலும் இவர் பாடிய பல பாடல்கள் ஹிட்டானது. அதில் குறிப்பிடும்படியானவை உல்லாசம் படத்தில் முத்தே முத்தம்மா, தனுஷ் நடித்த படத்தில் இவர் பாடிய அண்மையில் ஹிட்டான பாடல் ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி என்பதாகும். இவரது வித்தியாசமான குரல் வளம் கொண்டவர். இவரது குரலின் தனித்தன்மையே அவரது குரலை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிவிடும்.